ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா நவம்பர் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதி கார்த்திகை நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதம் வந்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறக்கிறதுனால கன்னி ராசியில இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரர்கள் வந்து பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் அப்படின்னா சிவன் அல்லது விஷ்ணு ஆலயங்களுக்கு தாமிரம், வெள்ளி, மண்ணால் ஆன தீபங்களை வந்து தானமா கொடுக்கணும் அப்படிங்கிறது சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குது. பட் ஆனா நீங்க வந்து தீபங்களையே தானமா கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு எலக்ட்ரிக் பல்பை கூட எத்தனையோ விஷ்ணு ஆலயங்களையோ அல்லது சிவாலயங்களோ வந்து பல்பு கூட இல்லாம இருக்கு இல்லையா, அந்த கோவில்களுக்கு சென்று நீங்க ஒரு எலக்ட்ரிக் பல்பை வந்து தானமா கொடுக்கலாம். அல்லது பள்ளிக்கூடங்கள், ஸ்கூலுக்கு வந்து எலக்ட்ரிக் பல்பை வந்து தானமா கொடுக்கலாம். இதனால இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல வருமானமும் நல்ல லாபமும் கிடைக்கும். வருமானத்துல எந்தவித தடையும் வராது. அதே மாதிரி விபத்து கண்டங்களும் ஆகாம இருக்குங்க. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான தேதிகள் வந்து நவம்பர் மாதம் இருபத்தி மூணு, டிசம்பர் ஐந்து மற்றும் பதினாலாம் தேதி வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான தேதிகள். அதிர்ஷ்டமான லக்கி கலர்ஸ் வந்து லைம் கிரீன் அண்டு எல்லோ, இந்த ரெண்டு கலர்ஸுமே வந்து உங்களுக்கு லக்கி கலர்ஸு. நீங்கள் முக்கியமாக ஏதாவது ஒரு முடிவெடுக்கிறது, யாரையாவது மீட் பண்ண போகிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த தேதி மற்றும் இந்த கலர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடக்கூடிய கடுமையான முயற்சியோட சேர்த்து இந்த விஷயங்களையும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது இன்னும் கூடுதலான சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான மாதமாக தான் இது இருக்க போகுது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரன் வந்து டிசம்பர் ரெண்டாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு வராரு. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனும் மாதம் பிறக்கும் போதே சுக்கிரனும் குருவும் வந்து பரிவர்த்தனை யோகமும் இருக்கு. இந்த ரெண்டு யோகமும் கூடுதலா அஷ்டமாதிபதி பதினொன்னாம் இடத்துல வந்து நீச்சமாகிறாரு. அஷ்டமாதிபதி செவ்வாய் வந்து பதினொன்னாம் இடத்துல வந்து நீச்சமாகிறாரு. நீச்சமானாலும் நீச்ச பங்க ராஜ யோகம் அப்படிங்கக்கூடிய அமைப்புமே வருது. இந்த மாதம் வந்து நல்லா கார்த்திகை மாசத்துல வந்து நல்ல லாபம், நல்ல அதிர்ஷ்டமான பலன்கள் மட்டும்தான் உங்களுக்கு. இவ்வளோ நாளா வந்து நிறைய தடை இருந்திருக்கும். என்ன ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னாலே அதுக்கு ஒரு சோம்பேறித்தனம் மட்டும் கிடையாது. நீங்க முயற்சி பண்ணுவீங்க, பட் ஆனா ஏதோ ஒரு தடை உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். உங்களுடைய ராசியிலே கேது இருக்கார் இல்லையா, அவருக்கு என்ன வேலை? தடை பண்றது மட்டும்தான் வேலை. நீங்க நினைப்பீங்க அந்த விஷயத்த செய்யவே முடியாது, அது வந்து கேதுவோடைய வேலை. ஆனா இந்த மாசம் வந்து அதை பிரேக் பண்ணி விட முடியும் உங்களால.
பொதுவாகவே மிதுன ராசி கன்னி ராசி இது ரெண்டுக்குமே அதிபதி வந்து புதன் தான். ஆனால் பிஸ்னஸ்ஸு, வேலை, தொழில் இது எல்லாம் வந்துட்டா ஃபஸ்ட்டு நல்ல ஆர்வமாக இருக்கிறது, அப்டேட்டடாக இருக்கிறது, ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்கிறதுல வந்து கன்னிராசி தான். அவங்க பிஸ்னஸ்க்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ நிறைய டெடிகேட் பண்ணுவாங்க. இதுக்காக சம்டைம் வந்து ஃபேமிலியை கூட வந்து கவனிக்காமல் அவங்களுடைய தொழிலையே இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து பிஸ்னஸ் இந்த தொழிலில் எதுக்காகனா ஃபேமிலிக்காக தான் பண்ணுறாங்க. பட் ஆனால் அதை வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் புரிஞ்சுக்க மாட்டாங்க. சரி, அது வேற விஷயம். பட் ஆனால் தொழிலில் வந்து ரொம்ப அலைச்சல்கள் இந்த மாதம் இருக்கும். பத்துக்குடைய புதன் உங்களுக்கு ராசி அதிபதியும் புதன் தான், பத்தாம் அதிபதியும் புதன் தான். அவர் வந்து மூணாம் இடத்துல இருக்கறனால தொழில் ரீதியாக ஏகப்பட்ட அலைச்சல்கள். ஆனால் அந்த அலைச்சல்கள் எல்லாமே நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் உங்களுக்கு இருக்கும். ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சு பெரிய விஷயத்தை இந்த பெரிய லாபகரமாகவும் அதிர்ஷ்டமாகவும் மாறக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கு. இந்த மாதம் கடுமையாக நீங்கள் உழைக்கணும். கடுமையாக உழைத்தால் மட்டும்தான் உங்களுக்கு சனி சனியோடைய வீடு மகரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் வீடு, அது வந்து சனியோடைய வீடாகவும் இருக்குது. சுக்கிரன் அங்கே போறாரு. சுக்கிரன் தான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கக்கூடிய ஸ்தானமே ஐந்தாம் இடம் தான். அந்த அதிர்ஷ்டமான கிரகமும் அதிர்ஷ்டமான இடமும் ஒன்னா சேரக்கூடிய அமைப்பு. அது போக கூடுதலா குருவோடைய பார்வையும் கிடைக்குது. நல்ல அதிர்ஷ்டகரமான மாசமாக தான் இது இருக்க போகுது. ஆனா கூடுதலா நீங்க உழைக்கணும். நல்ல எந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்க ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு நீங்க நூறு ரூபா போட்டீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் எடுக்க முடியும், பத்தாயிரம் ரூபாய் எடுக்க முடியும்னா அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த மாசம் வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா கூடுதலா பலன்கள் உங்களுக்கு உண்டுங்க. நல்ல அதிர்ஷ்டகரமான மாசமா தான் இது அமைய போகுது. ஆனா அந்த அளவுக்கு உழைக்கணும். ஏன்னா உழைப்பு உழைப்பு உழைப்பு, அந்த உழைப்பு தான் அதிர்ஷ்டமா மாறப்போகுது. ஏன்னா சனியோடைய வீட்டுல இப்போ ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கணும்னா அதுக்கு நம்ம கண்டிப்பா உழைப்பை போட்டு தான் ஆகணும். அந்த உழைப்புக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு எல்லா விஷயமும் கிடைக்கும். வேலையில இருக்கவங்களுக்கு இது சூப்பர். இது நல்ல பெரிய விஷயங்கள். உங்களுக்கு நிறைய பாராட்டுகள் கிடைக்கும். உங்களுடைய வேலையில நல்ல அங்கீகாரம், உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் வந்து வெளியூர் பிரயாணங்கள், உத்தியோக ரீதியாக அலைச்சல்கள், வெளியூர் பிரயாணங்கள்லாம் அதிகமாக மேற்கொள்ற மாதிரி வரும். குருவோடைய பார்வை இருக்கறனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாகவும் அது முடியும். ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, வே வெளியில வந்து நம்ம வேலைக்கு போகணும் அப்படின்னு, அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள். பட் ஆனால் அதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்காம இருந்திருக்கும். இந்த மாதம் அதை ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, வெளிநாடு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாம் இந்த மாதம் அதுக்குண்டான எஃபர்ட்டை போட்டு ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ்ல முடியும். இவ்வளோ நாளாக ஏதாவது விஷயங்கள் ட்ரை பண்ணிட்டு இப்போ அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த விஷயங்களை இப்போ வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருப்பீங்க இல்லையா, நீங்கள் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸோ பேங்க் எக்ஸாம்ஸோ யூபிஎஸ்சி இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல ம டைம் இது. நல்ல ஒரு குட் நியூஸ் வரக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் டிசம்பர் பதினஞ்சுக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் வரும். அந்த தகவல் வந்து உங்களோட வாழ்க்கையே மாற்றக்கூடிய அமைப்புகளாக தான் இருக்க போகுது. இந்த மாதம் வந்து அலைச்சலுக்கு பயப்படாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அலையிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அனுகூலமும் உறுதியாக இருக்கு அப்படிங்கிறத நம்புங்க. வெற்றி அப்படிங்கிறது உங்களை தேடி வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. படிப்புல வந்து நல்ல ஆர்வம், நம்ம படிச்சாதான் லைஃப் அப்படிங்கக்கூடிய உணர்ந்து படிக்கக்கூடிய காலகட்டம் தான். உயர்கல்விக்கு இது சூப்பரான டைமு. நீங்க பிஜி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடுறதா இருந்தால் போடுங்க. இது ஒரு சக்ஸஸ் ஆகக்கூடிய டைம் இந்த காலகட்டம். அதாவது இந்த மாதம் வந்து உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் தான். படிப்பில் வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். முன்பை விட ஞானம், அதாவது ஞாபக சக்தி, புத்தி, அறிவு கூர்மையெல்லாம் நல்லா வளரக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். படிப்பில் வந்து நல்ல மார்க் எடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் இருக்குது. உங்களுக்கு வந்து படிப்பு ரீதியாக என்ன விஷய தடைகள் இருந்தாலுமே ஹயக்ரீவர், ஆஞ்சநேயர் வழிபாடு இது ரெண்டுமே பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வா இது உங்களுடைய ராசியில கேது இருக்கனால படிப்புல தடைகள் இருந்தா இந்த வழிபாடை செஞ்சீங்க அப்படின்னாலே அந்த தடைகள் எல்லாம் அகன்றும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நீங்க படிக்கணும்னு முயற்சி பண்றீங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு காரியங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஆனா அதுக்கு தடையா இருக்கு அப்படின்னா புதன்கிழமை வரக்கூடிய யமகண்ட காலகட்டத்துல ரெண்டு தீபம் தேங்காய் எண்ணெயில விநாயகருக்கு நீங்க போட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய தடைகள் எல்லாமே அகலும். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் விக்னங்களுக்கெல்லாம் அதிபதி விக்னேஸ்வரர். அந்த விக்னேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. நீங்க போடக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே சக்சஸா முடியும். பெண்களுக்கு இது ஒரு சூப்பரான டைமு. இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒரு நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க உங்களுக்கு. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி ஒரு சப்போர்ட் கிடைக்காம இருந்திருக்கும். இப்போ ஒரு நல்ல பார்ட்னர் தேடி வரக்கூடிய அமைப்புகள், பெண்களுக்கு பெண்களே ஒரு புதிய அமைப்புகள், அதாவது பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. உங்களுடைய விஷயங்களை வெளிக்கொண்டு வர்றது, உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறது, எக்ஸ்போஸ் பண்ணுறது, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கக்கூடிய டைம் தான். இதை கரெக்டாக இந்த மாதம் யூஸ் பண்ணுங்க. கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து சால்வ் ஆகி இந்த மாதம் வந்து நல்ல ஒற்றுமையெல்லாம் நிகழும். அதே மாதிரி தாய்மாமன் உறவு வந்து நல்லபடியாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கான்சியஸாக இருக்கணும். மருத்துவ செலவு இந்த மாதம் உண்டு. மூணு எட்டு குடையவர் பதினொன்னுல நீச்சமாக இருக்காரு. அவர் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அவர் வந்து எட்டாம் பறவை ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. குழந்தைகள் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையாகவும் விழிப்புணர்வோடுமே இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது விழிப்புணர்வோடு இருக்கணும். மருத்துவ செலவுகள் இருக்கு. பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆண்களாக இருந்தால் யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். மருத்துவ செலவுகள் இருக்கு. அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலையிலையும் கவனமாக இருக்கணும். உங்களோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் மேலேயே இப்போ கேது இருக்கு. கோச்சாரத்துல சந்திரன் கேது அந்த காம்பினேஷன் இருக்கு இல்லையா? இது வந்து என்னன்னா தாயாருடைய உடல்நிலையோ அல்லது மனநிலையோ கொஞ்சம் பாதிப்புக்கு உள்ளாக்கும். உங்களுக்கே நிறைய ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கு, அதாவது ரொம்ப டென்ஷன் ஆகிறதுக்கு, நம்ம செய்யக்கூடிய விஷயம் கரெக்டா, நம்ம எடுத்த முடிவு கரெக்டா அப்படின்னு குழப்பமான மனநிலை, எதையோ இழந்த மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு தானா உருவாகிரும். அது எதனால அப்படின்னா இந்த கேதுனால தான், உங்க ராசியில இருக்கக்கூடிய கேதுனால தான். அதுக்கு நீங்க விநாயகர் வழிபாடு தான். ஆனா அதுவுமே இன்னும் ஒரு ஆறு மாசத்துல முடிஞ்சு போயிடும். உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் தான் இந்த இதுல இருக்குது. கார்த்திகை மாசத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரான பலன்கள்லாம் இருக்கு. கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது முன்னேறக்கூடிய காலகட்டமா இருக்குது. நல்ல வாய்ப்புகள்லாம் தேடி வரும். ஒரு அதிர்ஷ்டமான மாசமா தான் இருக்கு. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. இப்போ அந்த காதல் ரீதியான பிரச்சனைகள் அல்லது காதல் ரீதியான தோல்விகள்லாம் இந்த மாசம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அந்த இதுல வந்து மனசு ரொம்ப டென்ஷன் ஆகி மனநிலை பாதிப்பே உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. நீங்க அதனால செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் தவற விடுறது, என்ன செய்யறோம் அப்படின்னு புரியாம ஒரு பதட்டமான மனநிலை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரத்துக்கு அமைப்புகள் இருக்கு. அதனால வாழ்க்கைனா எல்லா விஷயத்தையுமே கடந்து போறதுதான் வாழ்க்கை. அதை நினைச்சுக்கோங்க. இந்த ராகு கேது போயிருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு அந்த வித பிரச்சனைகள்லாம் இல்லை. அதே மாதிரி புத்திர பாக்கியம் ஒரு சிலருக்கு இந்த மாதம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குருவோடைய அனுகிரகம் இருக்கு பரிபூரண பரிபூரணமா. அதே மாதிரி சுக்கிரன் குரு பரிவர்த்தனை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல செவ்வாயும் நீச்சமானாலுமே நீச்ச பங்க யோகம் இருக்கு. சுக்கிரனுடைய பார்வையினால இருக்கு. அப்போ வண்டி வாகனங்கள், வீடு கட்டக்கூடிய அமைப்புகள், திடீர்னு ஒரு இடத்த வாங்குறது, திடீர்னு ஒரு வாகனம் வாங்குறது, வண்டி வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, இந்த மாதிரி சூழ்நிலை வந்து இந்த மாசம் இவ்வளோ நாளா இருந்தாலும் திடீர்னு ஒரு விஷயத்த உங்களுக்கு அதிர்ஷ்டமா கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. வண்டி வாகனங்கள்ல போகும்போது ஜாக்கிரதையா போகணும். அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது சூப்பரான டைமு, சக்சஸ் பண்ணக்கூடியது தான். உங்களை தேடி தானா ஒரு பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டானது. நீங்க யாரு, என்ன விஷயங்கள்லாம் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது தலைமை இடத்துக்கு உங்களை பத்தி ஒரு நல்ல நியூஸ் போகும். அது மூலியமா உங்களுக்கு பாராட்டுகள்லாம் கிடைக்கும். கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு பெரிய பெரிய வாய்ப்புகள் தானா தேடி வரும். நல்லா சக்சஸ் பண்றது, பெரிய விருது கிடைக்கிறது, பெரிய பாராட்டுகள் கிடைக்கிறது, மக்களால் அங்கீகரிக்கப்படக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது நல்ல அனுகூலமான மாதமாக தான் இருக்குது. எத்தனை விஷயங்கள் தடைகள் இருந்தாலும் சரி, அது எல்லாமே தகர்த்தெறிஞ்சிட்டு சக்சஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் இருக்குது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.